Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போகிறது செவ்வாய் பகவானின் அற்புதமான பயிற்சி. சாதாரணமாக செவ்வாய் பகவான் ஒரு ராசியில நாற்பத்தஞ்சு நாள், நாற்பது நாட்கள், நாற்பத்தி ஐந்து நாட்கள் அந்த மாதிரி சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஒரு கிரகம். அந்த வகையில் இந்த மங்களக்காரகன், பூமிக்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் விருச்சிக ராசியில் ஆட்சி அமைத்து குரு பகவானின் ஐந்தாம் பார்வையை பெற்று அற்புதமாக சஞ்சாரம் பண்றார். அற்புதம். ஏன் அப்படின்னா இந்த செவ்வாய் பகவானுக்கு மேஷமும் விருச்சிகமும் ஆட்சி, அதே சமயம் கடகத்துல நீச்சம், மகரத்துல உச்சம். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் அற்புதமாக கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நாட்கள் சஞ்சாரம் பண்றார். அதுவும் குரு பகவானோட ஐந்தாம் பார்வையை வாங்கிக்கிறார். ஏன்னா குரு பகவான் கடகராசியில உச்சமடைந்து ஐந்தாம் பார்வையை விருச்சிக ராசியில இருக்கிற செவ்வாயை பார்க்கிறார். குருமங்கள யோகம் உண்டாருது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில், அதாவது விசாகம் நாலாம் பாதத்துல சஞ்சாரம் பண்றார். ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த செவ்வாய் பகவான் சனி பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இந்த செவ்வாய் பகவான் விசாகம் நட்சத்திரத்துல வரும்போது ஓரளவுக்கு நல்ல பலன்களையும், சனி பகவான் இதுல வரும்போது கொஞ்சம் உழைப்பை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு பலன்களையும், அதே மாதிரி புத பகவானின் கேட்டை நட்சத்திரத்துல வரும்போது அறிவுபூர்வமாக சில வேலைகளை செய்யக்கூடிய ஒரு பலன்களையும் கண்டிப்பாக கொடுப்பார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் மீண்டும் ஒரு அற்புதமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஒவ்வொரு இதையும் பாருங்க, பார்த்துட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த காணொளி அப்படிங்கும்போதே செவ்வாய் பகவான் உணர்ச்சிக்காரகன், இரத்தக்காரகன், உங்களுக்கே தெரியும். அந்த வகையில் இவர் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். இப்போ இந்த அருமையான பதிவுக்கு நம்ம போகலாமா? அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு செவ்வாய் பகவான் உங்களுக்கு ராசிநாதன், அதே சமயம் பகைருண ரோகாதிபதி. அதாவது நீங்கள் எப்படின்னா நுணலும் தன் வாயால் கெடும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கேரக்டர். நீங்கள் ரொம்ப நல்லவங்க, ரொம்ப நல்லவங்கன்னு கூட சொல்ல முடியாது, ரொம்ப ரொம்ப நல்லவங்க. மனசில் எந்த விகல்பமும் கிடையாது. விசாகம் நாலாம் பாதம் அனுஷம் கேட்டை, நல்ல ஒரு கேரக்டர், ஆத்மார்த்தமான ஒரு இது. ஆனால் இவங்களுக்கு என்னென்னா இந்த வாய் தான், ஏதாவது ஒன்று பேசி வம்புல மாட்டேன்றீங்க. நல்லதுன்னு நினைப்பீங்க, அது கெட்டதாக முடியும், கெட்டதுன்னு நினைப்பீங்க, நல்லதாக முடியும். ஏதோ ஒன்று பேசி ஏதோ ஒரு இதில் மாட்டிப்பீங்க. அவன் உத்தியோகத்துலேயும் சரி, நிறைய பேருக்கு உத்தியோகம் மாறி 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 வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. அவன் தொழில், ஒரு விருச்சிக ராசி என்பவர்களுக்கு தொழில் நல்லா விருத்தி அடைஞ்சிருக்கா, ஏற்றம் இறக்கம் தான். அந்த வகையில் ராசிநாதனும் பகைருண ரோகாதிபதியான செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தாருன்னா விரயஸ்தானம் அப்படிங்கிற பன்னிரெண்டாம் இடத்துல இருந்துட்டு உங்களுக்கு சில செலவுகளை வைத்தார். ஆன்மீக செலவுகள், குழந்தைகளோட கல்வி செலவுகள், வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் செலவுகள், உத்தியோகத்தில் இடமாற்ற செலவுகள், தொழில் வியாபாரத்தில் ஏற்றம், அதாவது அபிவிருத்தி செய்யக்கூடிய செலவுகள், இந்த மாதிரிலாம் நிறைய வந்தது. ஏகப்பட்ட செலவுகளை அப்படியே சமாளிச்சிங்க. பயணங்களும் உங்களுக்கு கிடைச்சிது. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்போ விரயஸ்தானத்தை விட்டு விலகி ஜென்மராசிக்கு வரார். ஜென்மராசிக்கு வந்து ஆட்சி அமைத்து குருவின் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்றார். ஜென்மராசியில செவ்வாய் வந்தாலே உடல் உஷ்ணமாகும், முன்கோபம் அதிகமாகும், அதெல்லாம் ஜாஸ்தினாலும் குருவோட ஐந்தாம் பார்வை எல்லாத்தையும் சமாளிச்சிடும். ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு ஞானம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இப்படி தான் வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு திட்டமிடல் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இப்படி பண்ணினா ரொம்ப வெற்றி அப்படிங்கிற ஒரு தாட் உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கும். அதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இந்த நேரத்தில் வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்குறதுக்கு ஒரு சூழல் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். இருந்தாலும் நான் ஒன்று சொல்லிப்பேன் என்னென்னா, உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா என்னதான் ஜென்மராசியில் குருவோட பார்வையை வாங்கினாலும் சில வேலைகள் சில மாதிரி நடக்குங்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அப்போ தான் ரொம்ப விசேஷம். இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இரண்டு ஐந்து குடை அதிபதி குரு பகவானின் விசாகம் நாலாம் பாதத்தில் சஞ்சாரம் பண்ணுற தனவரவு இப்போ கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க. ரொம்ப நாளாக எதிர்பார்த்த அந்த வரவு இன்னைக்கு வரும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுமாதிரி குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதெல்லாம் ஆனால் அனாவசிய தேவையில்லை, அவசியமான தேவைகளை அற்புதமாக பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு திடீர்னு கிடைக்கும். அதுமாதிரி குழந்தைகளை அழைச்சிக்கிட்டு அப்படியே ஒரு இன்ப சுற்றுலா போகிறதுக்கு திட்டம் போடுவீங்க. இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகள் இதெல்லாம் அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு முன்னேற்றம். ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம் மூன்று நாலு கூடிய அதிபதி சனீஸ்வர பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் வரும்போது உங்களோட முயற்சிகள் சாதகமாகும். இருந்தாலும் கொஞ்சம் டென்ஷன் இருக்கு.
அதேமாதிரி சொத்தெல்லாம் வாங்கிடுவீங்க, ஒரு வில்லங்கம் வந்து உட்காரும். அதனால் கொஞ்சம் யோசித்து வாங்குறது நல்லது. முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சரியா? இந்த நேரத்தில் தாய் வழி உறவினர்கள் உங்களுக்கு சில பிரச்சனைகள் எல்லாம் கொடுக்கலாம். அதனால் இந்த மாமன்மார்கள், மைத்துனன்மார்கள் இந்த மாதிரி அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு முயற்சிகள் சாதகமாகும் அப்படிங்கிறனால முயற்சிகளை எப்போவுமே கைவிடாதீங்க. கண்டிப்பாக அந்த முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையாருங்கிற மாதிரி கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். முயற்சி திருவினையாக்கும். பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எட்டு பதினொன்று கொடை அதிபதி புத பகவானின் கேட்டை நட்சத்திரக்காரர் வர்றார். சூப்பர். இப்போ இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய முன்னேற்றம் இருக்குது. கல்யாணம் ஆகலையா கல்யாணம் ஆகிடும், குழந்தை பாக்கியம் இல்லையா குழந்தை பாக்கியம் கிடைச்சிடும், உடல் ஆரோக்கியம் ரொம்ப நல்லபடியாக இருக்கும், மருத்துவ செலவுகள்லாம் குறைஞ்சிடும். அதுமாதிரி உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில் ரொம்ப அற்புதமான ஒரு லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் என்னையா லாபம்? பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அதான் லாபம். வேற என்ன லாபம் கிடைக்கும்? சின்ன சேர் பெரிய சேர்னு இருக்க லாபம் வரத்துக்கு அதெல்லாம் கிடையாது. தொழில் வியாபாரம் அப்படின்னா அது லாபம் கண்டிப்பாக லாபம்தான். தொட்டதெல்லாம் பொண்ணாகும். சூப்பராக. இப்போ இந்த நேரத்தில் அறிவோடு வேலை செய்வீங்க. அப்போ இதுக்கு முன்னாடி அறிவு இல்லாமல் வேலை செஞ்சேன் அப்படிங்காதீங்க. இப்போ வந்து யோசிப்பீங்க ஒவ்வொன்றும், ஐயோ முன்னாடி இந்த தப்பு பண்ணிட்டோமேடா, நம்ம இந்த தப்பு பண்ணக்கூடாது, அதுக்கு தான் சொல்ல வரேன். முன்னாடி இந்த தப்பை நம்ம பண்ணிட்டோம், தெரியாமல் பண்ணினோமோ தெரிஞ்சு பண்ணினோமோ ஏதோ ஆயிடுத்து, இப்போ நம்ம தெளிவாக பண்ணணும் அப்படின்னு யோசிப்பீங்க. அப்போ அந்த யோசனை வெற்றி அடையும். யோசனை வெற்றி அடையிறதுனால உங்களுக்கு ஒரு வருமானம் வரும். வருமானம் வர்றதுனால மனசுல சந்தோஷம் இருக்கும். இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை அப்படின்னாலும் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் இருக்கும். ஏன்னா ஜென்மராசியில் இருக்கார் அப்படிங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக நீங்கள் முருகப்பெருமான் கோயிலுக்கு போயாகணும். போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க உங்கள் பேரில். நிறைய பேர் கேட்குறாங்க சுவாமி பேருக்கு பண்ணட்டுமான்னு. சுவாமிக்கு கஷ்டமே இல்லைங்க, நம்மளால தான் சுவாமி கஷ்டம். எல்லாரும் போய் அவங்கவுங்க இதை சொல்கிறதுனால. ஆனாலும் அவர் வந்து எல்லாரையும் அனுசரித்து போவார், எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணுவார். எப்படி? ஒவ்வொரு ரூபத்தில் கரெக்டாக, அதாவது ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நமக்கு ஒரு ஹெல்ப் கிடைக்கும். அதுதான் பகவான். கடவுள் இருக்கார் இல்லை அது அடுத்தது. ஆனால் அந்த கடவுள் ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். இப்போ நீங்கள் முருகப்பெருமான மனமுருகி வழிபாடு பண்ணுங்கள். முருகன் நேர வேலை எடுத்துட்டு இதெல்லாம் எடுத்துன்னு வர மாட்டான், அதெல்லாம் அந்த காலம். இந்த காலத்தில் என்னென்னா ஏதாவது ஒரு ரூபத்தில் யாராவது ஒருத்தரை ஹெல்ப் பண்ணுவாங்க, கேட்டு பாருங்க, அவருக்கு முருகனோட பேரில் தான் இருக்கும். ஒன்று சரவணன் பார், இல்லைன்னா கார்த்திகேயன் பார், ஏதாவது ஒன்று சொல்லுவார்.
அப்ப நமக்கு அந்த முருகப்பெருமானோட அருள் கண்டிப்பா கிடைக்கும். அதனால மனமுருகி வழிபாடு பண்ணுங்க, ஒரு அர்ச்சனை பண்ணுங்க, உங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு அங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உட்காருங்க. அந்த சன்னதியில ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க. உட்காந்துட்டு கந்த சஷ்டி கவச்சம் தெரிஞ்சா பாராயணம் பண்ணுங்க. அஞ்சு நிமிஷத்துல முடியாது, ஒரு அந்த கந்த சஷ்டி கவச்சத்தை பாராயணம் பண்ணுங்க. இல்லையா அந்த அஞ்சு நிமிஷம் ஓம் ஸ்ரீ சரவண பவாய நமக இதை சொல்லுங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்க பண்ணீங்கனாலே உங்கள் ராசிநாதனும் பகைருண ரோகாதிபதியுமான செவ்வாய் பகவான் உங்களது ஜென்ம ராசியில் ஆட்சி அமைத்து குருவின் ஐந்தாம் பார்வையை பெற்று அதி அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.